ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு ஃபேமஸ் செஃப் சொன்ன பத்தே நிமிஷத்தில் பண்ணக்கூடிய அன்னாச்சி பழத்தை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். என்னது அன்னாச்சி பழ கிரேவியா? இதே ரியாக்ஷனில் தான் நாங்களும் பண்ணோம். ஆனால் ஃபைனலாக எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்புறம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல பைனாப்பிளில் இந்த மாதிரி தோலையெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஆஃப் பைனாப்பிளை ரொம்ப தண்டியாகவும் இல்லாமல் ரொம்ப ஒல்லியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிளை ஒரு பவுலில் போட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் கருவேப்பிலை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம போட்ட மசாலா எல்லாம் பைனாப்பிள் கூட நல்லா சேர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்து கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் அதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இது கூடவே ஒரு ரெண்டு மிளகா, அப்புறம் ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி சீரகம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததும் இதில் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்க விடணும். அடுத்து இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை நல்லா மையாக அரைச்சி அதில் இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்துட்டு இஞ்சி பூண்டு மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்புறம் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா கிரேவி கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தேவையான உப்பை போட்டு ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு ஆஃப் லெமனை பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்து இதுதான் கடைசி ஸ்டெப்பு. இப்போ ஒரு கடாயில் மசாலா எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிளை இதில் போட்டு கொஞ்சம் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிரேவியை இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி இலையை அப்படி மேலே தூவி விட்டு இறக்குனா போதும். பத்தே நிமிஷத்தில் ஒரு pineapple gravy ரெடி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இந்த பைனாப்பிள் கிரேவியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உண்மையிலே சொல்லப்போனால் இந்த பைனாப்பிள் கிரேவி ஸ்வீட்டாகவும் நல்ல ஸ்பைசியாகவும் தேங்காய் எண்ணெய் வாசனைக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு.